வாக்களிக்க வேண்டிய வெற்றி சின்னமான கை சின்னத்தில் உங்களது பொன்னான வாக்கினை தாருங்கள் வாக்காளர் பெருங்குடி மக்களை என கேட்டு உங்களை தேடி வருகை தந்திருக்கிறார். அம்மா, இங்க வேட்பாளருக்கு ஆரத்தி காட்டினவங்க மட்டும் பிரச்சார வண்டிக்கு முன்னாடி வந்துருங்க. வண்டிக்கு முன்னாடி வந்துருங்க அக்கா. அம்மா, மீ அங்க இருக்கவங்களாம் அந்த பக்கம் அப்படியே நில்லுங்க. வேட்பாளர் உங்களை தேடி வருவாங்க. ஆரத்தி எடுத்ததுக்கு அப்புறம் பிரச்சார வண்டிக்கு முன்னாடி வந்துருங்க. ஆரத்தி காட்டினவங்க எல்லாம் வண்டிக்கு முன்னாடி வந்துருங்கண்ணா. கை சின்னத்திற்கு உங்களிடத்துல வாக்குகளை கேட்டு அரவக்குறிச்சி சட்டப்பேரவையினுடைய உறுப்பினர் அண்ணன் இளங்கோ அவர்கள் உரையாற்றுவார்கள்.
அன்பார்ந்த பெரிய திருமங்கலத்தினுடைய வாக்காளர் பெருமக்களை, வருகின்ற நாடாளுமன்ற தேர்தலில் இந்தியா கூட்டணியின் சார்பாக கழகத்தினுடைய தலைவர் தமிழகத்தினுடைய ஒப்பற்ற முதலமைச்சர் தளபதி அவர்களுடைய ஆசி பெற்ற வேட்பாளர், இளம் தலைவர் ராகுல் காந்தியினுடைய ஆசி பெற்ற வேட்பாளர், மண்ணின் மைந்தர் மாவட்ட கழகத்தினுடைய செயலாளர் என்னாலும் அமைச்சர் அண்ணன் செந்தில் பாலாஜியுடைய ஆசி பெற்ற வேட்பாளர், உங்களுடைய மண்ணின் மைந்தர், உங்கள் வீட்டு பிள்ளை சகோதரி ஜோதிமணி அவர்களுக்கு நீங்கள் எல்லாம் கை சின்னத்திலே வாக்களித்து பெருவாரியான வாக்கள் வித்தியாசத்திலே வெற்றி பெற செய்ய வேண்டும் என்று அன்பான வேண்டுகோளை உங்களிடத்திலே வைத்து, அவர் ஒன்றிய கவுன்சிலராக பணியாற்றி இன்றைக்கு நாடாளுமன்றத்திலே குரல் கொடுக்கின்ற அளவுக்கு வளர்ந்திருக்கிறார். உங்கள் வீட்டு பிள்ளை, அவர் உங்களிடத்திலே வாக்குகளை சேகரிப்பார் என்று கேட்டுக்கொண்டு வாய்ப்பு தந்ததற்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அனைவருக்கும் வணக்கம். நடைபெற இருக்கின்ற நாடாளுமன்ற தேர்தலில் காங்கிரஸ் கட்சியின் சார்பில் கை சின்னத்தில் போட்டியிடும் எனக்கு நீங்களா கை சின்னத்தில் ஓட்டு போடுங்க நான் கேட்க வேண்டியதில்லை. இது நம்ம ஊரு, இங்க பெருசா அரசியல் பேசி நம்ம ஓட்டு கேட்க வேண்டியதில்லை. ஒரு ரெண்டு மூணு விஷயத்த மட்டும் நான் சொல்றேன். ஒண்ணு, இந்த தேர்தல் வந்து விவசாய கடனை நம்ம தள்ளணும். திருப்பி பத்து வருஷம் ஆயிடுச்சு. இப்ப விவசாயிகள் கடனை தள்ளணும்னு போராடுறாங்க. அவங்களை டெல்லி வீதிகள் சுட்டுக் கொள்கிற ஒரு அரசாங்கத்தை அகற்றுவதற்கான ஒரு தேர்தல். நம்ம மக்கள் நிறைய பேர் நூறு நாள் வேலைக்கு போறீங்க, வேலையும் ஒழுங்கா வைக்கிறது இல்லை, சம்பளம் ஒழுங்கா வர்றது இல்லை. நம்ம இருக்க வரைக்கும் ஒரு வாரம் விட்டு ஒரு வாரம் வேற வேலை வைப்பாங்க. சம்பளம் வந்து வேலை காட்டுல கொடுத்துக்கிட்டு இருந்தாங்க. அப்ப இப்ப பன்னெண்டு வாரம் பத்து வாரம் சம்பளம் வரமாட்டேங்குது. அந்த நிலைமை மாறணும். என்ன நம்ம ஆட்சியில தொண்ணூறு ரூபா சமையல் எண்ணெய், இன்னைக்கு முந்நூறு ரூபா, சிலிண்டர் நானூத்தி பத்து ரூபா, இன்னைக்கு வந்து ஆயிரத்தி இருநூறு ரூபா, ரெண்டாயிரம் ரூபாய்க்கு விற்பாங்க. இந்த மாதிரி நிலைமையெல்லாம் மாறுறதுக்கு நமக்கு கை சின்னத்துல ஓட்டு போடணும். உங்களுக்கு எல்லாம் தெரிஞ்சதை நான் அதை செஞ்சு இதை செஞ்சேன்னு சொல்லி நம்ம ஊர்ல ஓட்டு கேட்க வேண்டியதில்லை. உங்க எல்லாரும் தெரிஞ்சதான். நான் நாலு வருஷம் ஒன்பது மாசம் இருபத்தி நாலு நாள் நாடாளுமன்ற உறுப்பினராக இருந்திருக்கேன். என்னால முடிஞ்ச வரைக்கும் சிறப்பா பணியாற்றிருக்கேன். பல ஊர் பல நேரத்துல நம்ம ஊருக்கு ராத்திரியில தான் வந்துட்டு போக வேண்டி இருக்குது. அந்த அளவுக்கு நமக்கு வந்து பணிச்சுமை இருக்கு. பட் அம்மா இருந்தாங்கன்னா அந்த பணிச்சுமை நமக்கு தெரிஞ்சிருக்காது. ஆனா நீங்க தான் எனக்கு எல்லாருமே குடும்பம் மாதிரி இருந்திருக்கீங்க இத்தனை நாளும். அதனால உங்க எல்லாருக்கும் நன்றி, வணக்கம்.